இன்றைய தினம் மன்னாரில் உள்ள சிவில் அமைப்புகளால் ஒழுங்குபடுத்தப்பட்ட காற்றாலை கனியமண் எதிர் அமைப்பதற்கான எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய அளவிலே நடைபெற்றது. தொடர்ச்சியாக நான்கு ஆண்டுகளாக இதற்கு எதிராக போராடி வருகிறோம். அரசாங்கம் இதில் கண்டுகொள்வதாக இல்லை. பல்வேறு விதமான கூட்டங்கள் நடத்தியும் எந்த விதமான பயனுமற்றதாகவே காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கம் மக்களுடைய ஜனநாயக குரலை மதித்து ஏற்றுக்கொண்டு இந்த காற்றாலை திட்டத்தையும் கனியமண் திட்டத்தையும் மன்னாரை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்கு வழிவகை ஏற்படுத்த வேண்டும். மக்களினுடைய ஜனநாயக குரல் தொடரும், தொடர் போராட்டங்கள் இடம்பெறும். ஆகவே ஒருபோதும் இரண்டு திட்டங்களையும் மன்னார் தீவுக்குள் நடைமுறைப்படுத்துவதற்கு மன்னார் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு தொடர்பாக மக்களினது எதிர்ப்புகள் காலத்துக்கு காலம் மாவட்ட செயலகங்கள் செயலகம் ஊடாக மேன்மதங்கி ஜனாதிபதி மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றது. இந்த முறையும் கூட தற்பொழுது மன்னார் பிரிய பிரியர்கள் குழு மற்றும் பொது அமைப்புகள் மற்றும் அரசார்பற்ற நிறுவனங்கள் பொதுமக்கள் இணைந்து இன்று இன்றைய தினம் நீங்கள் சமர்ப்பித்திருக்கின்ற உங்களது கோரிக்கை கனிய மணல் அகழ்வு மற்றும் காற்றாலை திட்டங்கள் தொடர்பாக உங்களது கோரிக்கை கோரிக்கையில் அடங்கிய இந்த கடிதத்தினை உண்மையாகவே நான் உட இன்றைய தினமே மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்காக உடனடியாகவே நான் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். செழிப்பான நாடு, அழகான வாழ்வு என்ற அந்த தொனிப்பொருளான இந்த கருப்பொருளுக்கு அமைவாக அதில் முக்கியமாக சொல்லப்பட்டிருப்பது இந்த வித இந்த விதமா இந்த விதமான அபிவிருத்தி நடவடிக்கைகளும் அந்த பிரதேச மக்களுடனான மக்களுடன் இணைந்த வகையிலே முன்னெடுக்கப்படும் என்ற அந்த விடயம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை நான் நிச்சயமாக உங்களது இன்றைய தினம் அனைத்து பிரதம மத தலைவர்கள் முன்னிலையிலே இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த கோரிக்கையினை நான் சகல எங்களது கருத்துக்களுடன் நான் இன்றைய தினம் எமது மேன்மதங்கை ஜனாதிபதி அவர்களுக்கு அனுப்பி வைப்ப வைப்பேன்.
நம் நாடே புறப்படு, நம் நாடே புறப்படு, நம் நாடே புறப்படு. செல் விட்டு செல், விட்டு செல், விட்டு செல், விட்டு செல், வெளியேறு, வெளியேறு, தீவை விட்டு வெளியேறு, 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 வெளிவரும், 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 வெளிவரும்.
எங்கள் வாழ்விடங்களையும் எங்கள் வளங்களையும் பாரிய அழிவிலிருந்து பாதுகாக்க உங்களை வேண்டுகின்றோம். கடந்த ஆண்டுகளாக பல்வேறு முயற்சிகளை நாம் சாத்வீக முறையில் தொடர்பாளர்கள் வழியாகவும் போராட்டங்கள் மூலமாகவும் பல துறை சார்ந்த அமைச்சர்கள், அதிகாரிகள் உட்பட பல அரச நிறுவனங்கள், மாவட்ட, மாகாண, மத்திய அரசின் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதின் மூலமாகவும் எமது நாட்டையும் எமது மாவட்டத்தையும் எமது வாழ்விடங்களையும் எமது வளங்களையும் எமது வாழ்வாதார வாழ்வாதாரங்களையும் பெரும் அழிவிலிருந்து பாதுகாக்கவும் அபிவிருத்தி செய்யவும் மகிழ்வுடன் வாழவும் முயற்சிகள் பலவற்றை முன்னெடுத்து வருகின்றோம். இதுவரைக்கும் இலங்கை நாட்டு மக்களாகிய நாம் பல்வேறு தளங்களிலும் பல்வேறு விடயங்களிலும் திட்டமிட்ட முறையில் நடைபெறும் பல பயங்கரமான அழிவுகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு உரிய மனித உரிமைகள் அனைத்தும் இழந்த நிலையில், நம்பிக்கைகள் அனைத்தும் அழிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட நிலையில் உங்கள் ஆட்சியில் வாழ நேரிட்டிருப்பது வேதனைக்குரிய ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத நிலையாக உள்ளது. எமது மாவட்டத்தில் நடைபெறும் சரியான முறையில் திட்டமிடப்படாத திட்டங்களும், மக்களுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்காத திட்டங்களும், நாட்டில் உள்ள பல்வேறு சட்ட திட்டங்களை மீறி முன்னெடுக்கப்படும் திட்டங்களும், எமது மனித உரிமைகளை மீறும் திட்டங்களையும், எமது வாழ்விடங்களையும் வளங்களையும் வாழ்வாதாரங்களையும் அளிக்கும் திட்டங்கள் அனைத்தையும் உடன் நிறுத்தி மக்களுடன் கலந்தாலோசித்து மக்களின் நீண்ட நாள் வாழ்வினை பாதிக்காத, வளங்களை பாதுகாக்கின்ற, வதிவிடங்களை அழிக்காத, சுற்றுச்சூழலை பாதிக்காத திட்டங்களை மட்டும் முன்னெடுக்குமாறு இலங்கை நாட்டு மக்களாகிய நாம் அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.